புத்தளம் ஹாமித் அகடமி மாணவர்களினால் பாலஸ்தீன சிறுவர்களுக்கு நிதியுதவி அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது புத்தளம் ஹாமித் அகடமி மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் இணைந்து அண்மையில் கொழும்பில் உள்ள பாலஸ்தீனிய தூதுவராலயத்தில் ஒரு விஜயம் ஒன்றை மேற்கொண்டனர். இந்த நிகழ்வின் போது தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களால் கடுமையாக ஆக்கிரமிப்பு உள்ளாகி பல இன்னல்களை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கின்ற காசா மக்களுக்கு வழங்குவதற்காக வேண்டி 3 லட்சம் ரூபாய் நிதி தூதுவராலயத்தில் வைத்து தூதுவரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதி கையளிக்கும் நிகழ்வில் இலங்கைக்கான பாலஸ்தீன தூதுவர் இஹாப் கலீல் மற்றும் இலங்கைக்கான பாலஸ்தீனத்தின் பிரதி தூதுவர் ஹிஷாம் உள்ளிட்ட பலர் கலந்து பங்கேற்றிருந்தனர். குறிப்பாக கூறப்போனால் இந்த ஹாமித் அகாடமி, அதாவது கடந்த ரமலான் மாதத்தில் ஹாமித் அகாடமி மாணவர்கள் தம்மால் முடியுமான பணத்தை காசா மக்களுக்கு வழங்குவதற்காக வேண்டி நன்னோக்குடன் சேமிக்கப்பட்ட பணத்தினை கொண்டுதான் இந்த பணம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஹாமித் அகாடமியின் பிரதம நிறைவேற்று அதிகாரியான அஷேக் MHM இஹ்சான் நபி அவர்கள் ஏற்பாடு செய்தார். குறிப்பாக இந்த மாணவர்களுக்கு சேமிப்பினை தூண்டுவதற்கான வசதிகளையும், அதுபோன்று இந்த அகாடமியின் மாணவர்களை களம்புக்கு அழைத்து வந்து அங்கு பலஸ்தீன் தூதுவராலயத்தில் வைத்து உத்தியோகபூர்வமாக கையளிப்ப ஏற்பாடுகளை ஏற்பாடு செய்தார். இது போன்று இலங்கையில் உள்ள தனவந்தர்கள், நலன் விரும்பிகள், கல்வி நிறுவனங்கள் பலஸ்தீன மக்களுக்கு உதவுவதென்றால் அதற்கான நிதியுதவியினை கொழும்பில் உள்ள பாலஸ்தீன தூதுவராலயத்தினூடாக வழங்க முடியும் என தூதுவராலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது எங்களுடைய புத்தளம் ஹாமித் அகாடமி மாணவர்களினால் மேற்கொள்ளப்பட்ட முயற்சி பாராட்டத்தக்கது. இதுபோன்று நாட்டில் உள்ள ஏனைய மக்களும் இந்த பாரண முயற்சிகளை முன்னெடுத்தால் மிகவும் பிரயோசனமாக இருக்கும். கடந்த வருடம் இலங்கை அரசாங்கத்தினால் உத்தியோகபூர்வமாக இந்த காசா மக்கள், காசாவினால் பாதிக்க மக்களுக்காக வழங்குவதற்காக வேண்டி அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களினால் ஒரு நிதியுதவி திட்டம் முன்னெடுக்கப்பட்டு இது ஐக்கிய நாடுகளின் யுனர்வான்னு சொல்றார், ஐக்கிய நாடுகளின் அகதிகளுக்கான நிலையத்தினூடாக கையளிக்கப்பட்டமை யாவரும் அறிந்த விடயம். இதனை இந்த நிதி காசா மக்களுக்கு சென்றடைந்தது என்று கொழும்பில் உள்ள இலங்கைக்கான ஐக்கிய நாடுகளின் கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகளின் அலுவலகம் இதனை உறுதிப்படுத்தியிருந்தது. தற்போது அந்த பணி முடிவு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது, இலங்கை அரசாங்கம் சேமிக்கின்ற பணி. அவ்வாறு நிலையில் வேறு யார் மக்கள் யாராவது இலங்கையில் உள்ள தனவந்தர்கள், நன்கொடையாளர்கள், கல்வி நிறுவனங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு நிதியுதவி வழங்குவதென்றால் கொழும்பில் உள்ள பாலஸ்தீன உதவி தூதராலயத்தை தொடர்பு கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது.